Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எஸ், எல்லாமே நியூ நியூ வெரைட்டிஸாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஷார்ட் செயின் மாடல் தான். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான செயின் மாடல் அண்ட் பெண்டன்ட்மே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் ஸ்ட்ராபெரி மாடல் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க்கில் இருக்கும். அண்ட் இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டு. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான டிசைனில் ரொம்பவே அழகான மாடலில் இருக்குது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் மாடல் அழகாக கஜலட்சுமி அம்மன் பேட்டர்ன் இருக்க மாதிரி அதில் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட பண்ணியிருப்பாங்க. சூப்பரான டிசைனில் இருக்குது. அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் ஆட்டம் வர மாதிரியான மாடல்லே இருக்கும். சூப்பரான டிசைனில் இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி. அண்ட் செயினோட பேட்டர்ன் பாருங்கள், லிங்க் செயின் மாடலில் கொஞ்சம் திக்காகவும் தடமாகவும் இருக்க மாதிரியான மாடலில் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகான டிசைனில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். சூப்பர் க்யூட்டான மாடலில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நைன் ஃபிஃப்டி மட்டுமே. க்யூட்டாக இருக்குங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். ரெண்டு சைடுமே உங்களுக்கு மயில் பேட்டர்ன் மாதிரி கீழே தோகை இருக்க மாதிரியான மாடலில் சென்டரில் ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் க்யூட்டாக இருக்குது. அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஆட்டம் அது மாதிரியான மாடல். செயின் மாடல் பாருங்கள், நல்லா முறுக்கு செயின் பேட்டர்னில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு அழகான டிசைன் அண்ட் சூப்பரான மாடல்லையும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் எயிட் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் மாடல் ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் இருக்க மாதிரி எலகண்ட்டாக இருக்க ரொம்ப. அண்ட் இதில் செயின் மாடல் லிங்க்கு பேட்டர்னில் chain model twenty four inches add பண்ணியிருக்கேன். சூப்பரான டிசைன், உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரியான model. Ruby and white colour காம்பினேஷன்ஸில் சிம்பிளாக அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் கிடச்சிடும். ஐம்பொன் டாலர் செயின் மாடலில் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேஞ்சில் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் சூப்பரான டிசைனில் டூ லைன்ஸில் இருக்க மாதிரியான ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் ஒரே ஒரு பிக் சைஸ் ஸ்டோனில் அப்படியே டைமண்டில் கட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒரு பேபி பிங்க்கில் இருக்க மாதிரியான மாடல். சூப்பரான டிசைனில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் நல்லா பட்டையாக ஹார்ட் ஷேப் மாடல் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். சூப்பரான டிசைனில் ரொம்பவே அழகான மாடலில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸு, சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் எயிட் டபுள் நைன் மட்டும்தான். அண்ட் இதோட அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த்தில் வரும், தௌசண்ட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டான பேட்டர்னில் இருக்குது இந்த மாடல். பேபி பிங்க்கில் வரும் ஸ்டோன் ஒர்க். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். இந்த மாடல் ரெண்டு சைடுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் கீழே ஒயிட் ஸ்டோன்ஸ் மாடலில் வருது. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், எஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான செயின் மாடல். சூப்பரான டிசைனில் நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது. திக்காகவும் தடமாகவும் இருக்கும் இந்த செயின் மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எயிட் ஃபிஃப்டி மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் மாடல் பாருங்கள். சூப்பரான டிசைனில் ரொம்பவே அழகான பேட்டர்ன்லேயும் இருக்கும் இந்த மாடல். ஸோ பிளெயினாக இருக்க மாதிரியான மாடலில் ruby and white colour combinations and chain model சைடில் அரும்பு கொடுத்துட்டு நடுவில் ஹார்ட் டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். வேர் பண்ணிங்கன்னா சூப்பரான டிசைனில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine. Next பார்க்க போகிற டாலர் செயின் பேட்டர்ன் பாருங்கள். சூப்பரான டிசைன், கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரி full and full white stones மாடலில் கீழே ஃபுல்லாக ஆட்டம் வர மாதிரி செயினோட டிசைனே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு லிங்க்கு பேட்டர்னில் வர மாதிரியான டிசைன் மாடலில் மேக் பண்ணியிருப்பேன். அழகான டிசைனில் இருக்குது. இந்த மாதிரியான செயின் மாடல் கோல்டுலேயே இப்போ தான் புது டிசைன், அதுலேயே நம்ம இந்த மாதிரியான பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான டிசைனில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் சாரி நைன் ஃபிஃப்டி மட்டும். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நைன் ஃபிஃப்டி மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் சங்கு பேட்டர்னில் இருக்க மாதிரி அண்ட் ஃப்ளவர் டிசைனில் இருக்க மாதிரியான செயின் மாடலில் சூப்பராக சிம்பிளாக ரொம்பவே அழகான மாடலில் இந்த டாலர் செயின் பேட்டர்ன் இருக்கும். க்யூட்டாக இருக்குது. அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸு செவன் எயிட்டி மட்டும்தான்.
ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செவன் எயிட்டி மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் சைட்லேயே உங்களுக்கு க்ளோஸ்டு மாடல்லே வந்துடும். செவன் எயிட்டி மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் மாடல் பாருங்கள். இது உங்களுக்கு அழகாக பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ்லேயே மேக் பண்ணியிருப்பாங்க இந்த மாடல். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், ஹார்ட் டிசைன் ஒர்க்கில் சூப்பரான மாடலில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கேன். க்யூட்டான டிசைனில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் வர மாதிரியான மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸு எயிட் எயிட்டி மட்டும்தான். ஃபுல் ரூபி அப்படின்னாவே உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். எயிட் எயிட்டி மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. கஜலட்சுமி அம்மன் பேட்டர்னில் கீழே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரியான மாடல். தாமரை போல் ரெண்டு சைடும் ஏன இருக்க மாதிரியான பேட்டர்ன். செயின் மாடல் பாருங்கள், உங்களுக்கு ரோஸ் பெட்டல்ஸ் செயின் மாடலில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொஞ்சம் திக்காகவும் தடமாகவும் இருக்கும் இந்த dollar chain model. And twenty six inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்ன். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான், நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நைன் ஃபிஃப்டி மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பாருங்கள். அன்னம்லேயே நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா, அதை விட இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் பேட்டர்னில் இருக்கும். சூப்பரான டிசைனில் இருக்குது. கீழே ஃபுல்லாக ஆட்டம் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான செயின் மாடல். அழகான டிசைன், சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ் பேட்டர்னில் வரும். ஃபுல் ஒயிட்டில் கண்ணு மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே ஆட்டம்லாம் ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயே இருக்கும். அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் சூப்பரான டிசைனில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் சென்டரில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரி ரெண்டு சைடுமே மயில் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான டிசைன் ஒர்க். செயின் மாடலுமே உங்களுக்கு நல்ல ரோஸ் பெட்டல்ஸ் செயின் மாடலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் திக்காகவும் தடமாகவும் இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் கஜலட்சுமி அம்மனோட உருவம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. Ruby and white colour combinations. இதுலேயே மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் செவன் டபுள் நைன் மட்டும்தான். சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுவும் அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் செவன் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். தாமரை பூவில் அம்மன் இருக்க மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. எனக்கு ஸ்பெஷலாக இந்த டாலர் செயின் ரொம்பவே பிடிக்கும். நல்லா ஒரு யூ ஷேப் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆட்டம் நம்ம போடும்போது அழகாக அந்த யூ ஷேப்க்கு ஏற்ற மாதிரி இந்த கீழே இருக்க ஆட்டமுமே இருக்கும். சூப்பரான டிசைனில் இருக்குது. அண்ட் இதில் நான் பட்டா செயினில் ஹார்ட் ஷேப் மாடலில் செயினுமே ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பரான டிசைனில் இருக்குது. அண்ட் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அம்மனோட உருவமும் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. தாமரை பூவில் அம்மன் இருக்க மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் ஸ்பெஷலாக ரொம்பவே அழகாக இருக்கும். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.